நாம் யார் என்பதை வெளி உலகிற்கு வரலாற்று ஆராய்ச்சிகள் மூலம் வெளிக்கொண்டு வந்த அருமை சகோதரி ரேணுகா மலத்தி அவர்கள் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் பல புத்தகங்கள் வாயிலாக நம் பாரம்பரிய மரபையும் நம் இனத்தையும் பெருமையையும் வெளி உலகிற்கு கொண்டு வந்தவர்கள். அவர்கள் இந்த போராட்டத்திற்கு ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசுவதாக கூறியுள்ளார். அவர் இப்பொழுது உங்களிடம் பேசுவார்.
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதனுடைய இது வாங்கியிருந்திருக்கீங்க, காம்பன்சேஷன் இருபத்தி ஒண்ணுல. அப்பவே வாங்கியிருக்க கூடாது.
கால் தெரியக்கூடாது.
இல்ல, அப்ப என்ன பண்ணிருக்கணும், ஒரு சட்ட ரீதியாக யாராவது ஒரு லாயரை, நமக்கு ஏதுவான ஒரு லாயர் எடுக்கணும். இல்ல, நானு திடீர்னு நான் வந்து சென்னை கிளம்பி போயிட்டு இருக்கேன். வரும்போது அப்படியே அப்படி இருந்தும் சரி மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கனால மக்களை பார்த்து பேசிட்டு போவோம் ஒரு ஆறு மணிக்கு அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் நடுவுல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து உங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு வந்து இது பண்ணணும். நம்ம யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அந்த விழிப்புணர்வு வந்துடும். நம்ம சத்திரியர் உழவு, சத்திரிய குணம் இல்லாத நேரம் நம்ம உழவு பண்றோம், ஏறும் போரும் பண்றோம். நம்மள வந்து கல்வியினாலும் கல்வி அறிவு வந்து இந்த ஐம்பது ஐம்பது வருடங்கள்ல தான் கல்வி அறிவு. அந்த மைக்கெல்லாம் இங்க கொடுங்க. நான் பெண்கள், பெண்கள் தான் முக்கியம், பெண்கள் தான் முக்கியம், உண்மைதான். அது சொல்றேன், நம்ம பெண்கள் தான் கையில எடுக்கணும் எல்லா விஷயத்தையும். ஆண்கள்லாம் இன்னைக்கு குடி குடிக்க டாஸ்மாக்கு போயிட்டாங்க, டாஸ்மாக் ஆயிடுச்சு.
நான்லாம் குடிக்க மாட்டேன்.
ஆஹ் எழுதி கொடுத்து அதனால குடும்பிச்சிங்க நம்ம தான் வந்து இனிமே அடுத்து குடும்பத்தை எடுத்து கட்டணும், வேற வழி இல்லை. அதுக்கு முத வந்து கல்வி, நல்ல கல்வி. இப்ப வந்து இந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து ஆனா வந்து காம்பன்சேஷன் கொடுக்கறத வாங்கி
ஹலோ ஐயா, ஒரு முக்கியமான அறிவிப்பு. தயவு செய்து தெரிஞ்சு தெரியாம இருந்தாலும் மன்னிச்சுக்க. எல்லாரும் எல்லாரோட பிள்ளை கொஞ்சம் ஒத்துழைக்கணும். ஆறு வண்டியை இறக்கி விட்டுட்டு எல்லாம் தெரிஞ்சு தெரியாம பேசிட்டாங்க ஐயா.
சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ரேணுகா மல்லத்தி பேசுறேன். நான் எங்க ஆரம்பிச்சாலும் முதல்ல குல முதல்வனை வணங்கணும். நம்மளுடைய செப்பேட்டு மெய்கீர்த்திகளை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுபடி குகவேலன் அருளால் குடும்பம் தழைக்க சிவன் அருளாலை திருநீர் அணிந்து எல்லா உலகும் இறை உள்ளனவும் தெள்ளுமையாத சென்னல்லை படைத்தோர் சேத்துக்கால் செல்வராக சென்னல் மொழி காவலரான முத்தழக்கும் கைக்கு அதிபரான பாண்டியன் முத்தை அழக்கின்ற கைக்கு அதிபரான முக்குடைகளுக்கு அதிபரான சேர சோழ பாண்டிய கைக்குடைகளுக்கு அதிபரான பாண்டியனின் பண்டான பாறையை தகர்த்தவரான, அளவு கையிட்டவரான, பஞ்ச கலசம் பாங்குடன் வைத்த அஞ்சலி தேவருக்கும் அன்னம் படைத்தவரான, மண்ணை வெட்டி கொண்டு மலையை தகர்த்தவரான, கடல் கலங்கினும் காவேரி பற்றினும் மலை கலங்கினும் மனம் கலங்காத வல்லவரான, மதுரை மாடக்குளத்தில் வந்து உதித்தவரான தேவேந்திர காணியாளர்கள் மல்லர் என்றும் பள்ளர் என்றும் குடும்பன் என்றும் காலாடி பன்னாடி வாய்க்காரர் வயக்காரர் பலகான் என்று பனிரெண்டாயிரம் கோத்திரங்களாக பனிரெண்டாயிரம் பயிர்கள் நெல் விளைவித்து பனிரெண்டாயிரம் திடல் வெற்றி காசிக்கு தெற்கே, கன்னியாகுமரிக்கு வடக்கே, மாந்தைக்கு கிழக்கே, வானொலிக்கு மேற்கே என்று நம்மளுடைய எல்லைகளை பறந்து விரிந்த இந்த பாரத நாட்டு மட்டுமல்லாமல் உலகம் முழுக்கும் அன்றைக்கு மருதநில நாகரிகத்தை எடுத்துச் சென்ற மிகப்பெரிய ஒரு சமூகம் நம்மளுடைய தேவேந்திர குல சமூகம். நான் சொன்னதுல எவ்வளவு புரிஞ்சுக்கும் தெரியல. இது வந்து ஒரு சின்ன இதுதான் நம்மளை பத்தி சொல்றேன். ஆனா அவ்வளவு செப்பேடுகள், அவ்வளவு கல்வெட்டுகள், யாருக்கும் இல்லாத குடும்பனுக்கு மட்டுமே பரிவட்டம் கட்டணும், குடும்பம் தவிர்த்து வேற யாருக்கும் பரிவட்டம் கிடையாது. கல்வெட்டுல இருக்கு, கோவில் கல்வெட்டுல இருக்கு. இப்படிப்பட்டவங்கள இப்படிப்பட்ட சத்திரியன் என்று நம்ம மனு தர்மம் வேற யாரையும் சத்திரியன் சொல்லல. இப்படிப்பட்ட ஒரு இனத்தை ஒரு தலித்திய இதுக்குள்ள வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து படிக்காத மூடர் மாதிரி நம்மளை சித்தரித்து, தீண்டத்தகாத மாதிரி சித்தரித்து நம்மளை வந்து இப்படிலாம் வந்து ஒரு கார்னர் பண்ணி இப்ப உங்களுடைய இங்க இருக்கிற இந்த சின்ன உடைப்பு மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இப்ப ஒவ்வொரு railway station, bus stand, Virudhunagar bus stand எடுத்துக்கோங்க, சிவகாசி, அங்க ராஜபாளையம், இது திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, பழனி ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, வேளாண் கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கோங்க, அங்க அப்புறம் இதுல என்னன்னா ஈரோடு டேம், கொடியூர், அந்த மாதிரி எல்லா இடமும் வரிசையா பார்த்தீங்கன்னா நம்ம நிலங்கள் தான் அரசுக்கு கொடையாக கொடுத்திருக்கோம். நாம் கொடுத்த பிச்சை இந்த மக்களுக்கு. பிரிட்டிஷ் காலத்துல என்ன பண்ணாங்க, இதெல்லாம் இந்த நிலம்னு சொல்லிட்டு என்னது அதெல்லாம் பொது நிலங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டான். ஏவியேஷன் ஒண்ணு உருவாக்குனாங்க இந்த இதுல. அப்ப இருந்தே கொடுத்துருக்கோம், இப்ப இல்ல, அப்ப இருந்தே நம்ம நிலத்தை தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏர்போர்ட் ஏவியேஷன் உருவாக்குன கால பிரிட்டிஷ் காலத்துல இருந்து. ஆனா நம்ம எவ்வளவு காம்பன்சேஷன் வாங்குறோம், கொடுத்ததுக்கு எவ்வளவு காம்பன்சேஷன் வாங்குறோங்கிற அந்த ஆஹ், அந்த புரிதலை நமக்கு கொடுக்காம ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு எடுத்த நிலத்தை அதுக்குரிய காம்பன்சேஷன் பதினாலு வருஷமா கொடுக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் கொடுக்குறாங்க. அதுவும் அன்றைக்கு இருக்கிற சட்டப்படி கொடுக்காம பழைய சட்டத்தை அதுல வந்து ஆயிரத்தி எண்ணூறுல இருக்கிற அந்த சட்டப்படி கொடுத்துருக்குறாங்க. பிளஸ் வந்து அதுல இன்னும் எத்தனை எத்தனை பேர் ஒன்பது பேரா எத்தனை பேருக்கும் காம்பன்சேஷன் வரலன்னு சொன்னாங்க.
ஆமா, அந்த வழக்கு வேற ஓடிட்டு இருக்கு. ஒரு விஷயம் ஒரு வழக்கு ஓடிட்டு இருக்கும் பொழுது அதை முதல்ல வந்து அந்த ஆக்கிரமிப்பை பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிளஸ் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். கவர்மெண்ட் ப்ரொசீஜர் படி நோட்டீஸ் கொடுக்கணும். எந்த நோட்டீஸும் கொடுக்காம திடீர்னு வந்து பண்றா, இது வந்து உங்கள் மேல் ஒரு ஆரம்பிச்ச சூழ்ச்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இவங்க சூழ்ச்சி பண்றாங்க. பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டில ஆற்ற வேலையை இப்பவே இந்த அரசு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மிக மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க வாங்கிட்டோம், ஆனால் அதற்குரிய காம்பன்சேஷன் எங்களுக்கு சரியாக கிடைக்கும். எங்களை வந்து அன்றைக்கு எங்களை மிரட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து சட்டப்படி எங்களுக்கு சரியான அந்த காம்பன்சேஷன் இல்லை. நாங்க கூட கேட்கிறோம். பிளஸ் எங்களுக்கு அதை மீள்வு பண்றதை இப்ப நீங்க இது பண்ற எங்களுக்கு வேற ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்கணும். இருபத்தி ஒண்ணு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்ப எங்களுக்கு வந்து சரியான செட்டில்மெண்ட் மறுபடியும் ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்கணும். நாங்க எல்லாம் கொடுத்துட்டோம், ஓகே. ஆனா நீங்க நாங்க எங்க போவோம்? எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம், சரியான வாழ்வாதாரத்தை நீங்க அடுத்து அதுக்கு ஒரு இது காட்டணும், கொடுக்கணும். அதை தான் நாங்க கேட்கிறோம். பிளஸ் இதுக்குரிய காம்பன்சேஷன் சரியானபடி இருக்கணும்னு கேட்கிறோம். அது வந்து சட்டப்படியும் தார்மீக அடிப்படையிலும் அது சரியானது. அதெல்லாம் நம்ம கேட்டுருக்கிறோம். ஆனா இதை வந்து எந்தவித நோட்டீஸும் இல்லாம திடீர்னு வந்து போலீஸை இறக்குறது, ராணுவத்தை இறக்குறது சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிறத நம்ம மக்கள் எல்லோருமே புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுப்பீங்க. நான் இப்ப லேட்டாக தான் வந்துட்டு, அதுக்கு முன்னாடியே பல போராட்டங்கள் நடந்திருக்குது. இந்த போராட்டங்களை விட்டுறக்கூடாது. ஆனால் நமக்கு சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகள் என்ன நடக்குது, என்ன பண்றாங்கிறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சு அலர்ட். இப்படி இருக்கிற அதாவது கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே உண்மை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன நம்ம சுத்தி சில சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு, தலித்திய சூழ்ச்சிகள் இதெல்லாம் வருவான். இதை வச்சு ஆதாயம் பார்க்கறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, தன்னை அரசியலில் மேம்படுத்திக்கிறதுக்கு இப்படிலாம் பல பேர் உள்ள வருவான். உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி வந்து நடிப்பாங்க, நம்பிடாதீங்க. அவங்களை யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா எச்சரிக்கையோட இருங்க. இது சம்பந்தப்பட்ட லாயர் கிட்ட கூட நான் பேசுறேன், என்ன ப்ரொசீஜர்ஸ் நடந்து. ஆக்சுவலி நான் இதுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டேன் ஒரு ஆறு மாசம் முன்னாடி. ஸ்டார்டிங் ஃப்ரம் சிவில் ஏவியேஷன் இங்க எப்ப நடந்தது ஏர்போர்ட்டுக்கு, அதுல இருந்து யார் எந்தெந்த கிராமத்துல இருந்து இது கொடுத்தாங்க, மொத்த சர்வே நம்பர் என்கிட்ட நான் ஆர்டிஐ போட்டு வச்சிருக்கிறேன். ஆனா அந்த நம்பர்ஸ்ல வந்து இந்த இந்த கிராமம் மட்டும் இல்லாம பல இதெல்லாமே இருக்கு. நான் வந்து அப்ப வந்து நம்ம ஐயா மாடக்குளம் இது இருக்காங்க இல்லையா, அதாவது பிஜேபியில் இருக்கார் இல்லையா பரமசிவம் ஐயா, அவர்கிட்ட கொடுத்து இந்த இந்த சர்வே நம்பரை கொடுத்து மக்களை திரட்டி முதல் டிக்கெட்டிங்க யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கே இல்லை, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தான் இந்த இதுக்கு அத்தாரிட்டி. அவங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்க நிலத்தை இது பண்ணி ஏர்போர்ட் அத்தாரிட்டி தான் நம்ம எழுதணும், அவங்க கிட்ட நம்ம கேட்கலாம், நமக்கு உரிமை இருக்கு. ஸோ அதுக்காக நான் சில இதெல்லாம் எடுத்தேன். ஆனால் என்னுடைய புத்தக வெளியீட்டு விழா பதினஞ்சாம் தேதி இருக்குது. அதுக்கு முன்னாடி அது பல வேலைகள் இருந்தாலும் சரி இதை முடிச்சுக்கலாம், எனக்கு பயங்கர டென்ஷனான வேலை இருக்குது, முடிச்சுட்டு நம்ம இதை பத்தி நம்ம டீல் பண்ணலாம். அப்போ வந்து பரமசிவம் ஐயா கிட்ட நான் சொல்லியிருந்தேன், நான் நேரில் வாரேன், அப்போ வந்து அந்த மக்களை நான் சந்திக்கணும்னு. பட் அதுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, பரவாயில்ல. பட் இது இந்த நாடகத்துக்கு நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இப்போ வந்து தமிழ்நாடு பேசக்கூடிய ஒரு ஒரு கருப்பொருளாக அமைஞ்சிருக்குது, நல்ல விஷயம். ஆனா இது எப்படி உங்களுக்கு சட்டப்படி அதற்குரிய உரிய காம்பன்சேஷன், சரியான காம்பன்சேஷன் பிளஸ் மீள் கூடிய அமர்வு, அது வந்து முக்கியம். உங்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நானும் அது சம்பந்தப்பட்ட சட்ட யார் அவர் பண்றாங்களோ அவங்களுக்கு நான் தொடர்பு வச்சு நான் பேசுறேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை சப்போர்ட்டை கண்டிப்பாக நான் மக்களான உங்களுக்கு நான் செய்வேன் உறுதி கூறுகிறேன். நன்றி. வாழ்க இந்திரன். குல குல முதல்வன் இந்திரனை வணங்குங்க. நம்ம பாண்டிய வம்சம் மட்டுமில்லாம மூவேந்தர் வம்சங்கிறத என்றைக்கும் மறந்துடாதீங்க. வேற யாருக்கும் அந்த மாதிரி பெருமையான செப்பேடுகள் கல்வெட்டுகள் இல்லை. நம்ம மூவேந்தர் வம்சம் பாண்டிய குடி பாவா பாண்டியன் தான் மூத்தவன். என்ன இந்திர வம்சம் மீனாட்சியை வணங்குங்க. அவதான் நம்மளுடைய இந்திரனுடைய பேத்தி, தேவேந்திரனுடைய பேத்தி, குலசேகர பாண்டியனுடைய பேத்தி, சும்மா இல்லை. அதனால இதுதான் உண்மை சத்தியம். நான் சும்மாலாம் ஆராய்ச்சின்னா சும்மா அப்படிலாம் எழுதி போட மாட்டேன், ஆதாரத்தோட தான் கொடுப்பேன். என்னுடைய நூல் வெளியிட்டு இருக்கிறேன், அதை கூட நீங்க எடுத்து படிங்க. என்ன நான் வேணுங்கிறது சொல்லுங்க, என் நம்பரை வாங்கிக்கோங்க, நான் அனுப்புறேன். எல்லாருக்கும் எளிய முறையில் எல்லாரும் படிக்கணுங்கிறது மாதிரி தான் அதை சுருக்கி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன் விலையெல்லாம். நான் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். படிங்க, அதை வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்ப நம்ம நம்ம கெத்தா இருக்கணும், யாருக்கும் சளைச்சவன் இல்லை, நம்ம தலித்து இல்லைங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தலித்திட்ட புகுத்துறதுக்கும் பல சூழ்ச்சிகள் நடக்குது. பட்டியல் வெளியேற்றம் தான் இது அத்தனைக்கும் தீர்வா இருக்கும். ஏன்னா நில உடைமை சமூகமா இருந்திருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அத்தனை பேரும் என்ன நம்ம நில உடைமை, ஆமா நீங்க தேவேந்திரகுலம் எவ்வளவுதான் மேய்ச்சதா அந்த நிலம் தான் நமக்கு சொத்துங்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த சொத்தையே நம்ம தூக்கி கவர்மெண்ட்டுக்கு தானமா கொடுத்துருக்கோம் எத்தனையோ இடங்கள்ல. இந்த இடத்துல ஆனா நம்ம நிலத்தை வாங்கிட்டு ஒருத்தன் போய் நம்ம ஏமாத்துற மாதிரி பண்ணா அவங்க குணம்லாம் விளங்காது, புரியுதா? ஏன்னா உலகத்துக்கு சோறு போட்ட இடம் இது. பறவையும் பாம்பும் பல்வேறு துறவிகளும் பசியின்றி வாழ சோறு போட்ட இனம் இந்த பள்ளர் இனம், மல்லர் இனம், குடும்பம். சரியா? அப்படிப்பட்ட சோறு போட்ட, ஒருவேளை சோறு போட்டா நாய் கூட நன்றியோட வாழாக்குங்க. ஒருவேளை சோறு போட்டு பாருங்களேன், அது நமக்கு விசுவாசமா நடக்கும். ஆனா தினம் அந்த நம்ம பன்னிரெண்டாயிரம் நெல் வகைகளை கண்டுபிடிச்ச சோத்தை தின்னுட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க. ஆனா நமக்கு விசுவாசமா இருக்காங்களா? நினைச்சு பாருங்க, வயிறு எரியுது அதெல்லாம் நினைச்சா. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அது போகும். அத அவன் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி போகும். நம்ம புண்ணியம் தான் அவ்வளவு பண்ணியிருக்கோம். நம்ம செஞ்ச சில சில பாவங்கள், இந்த காட்டை அழிச்சோம்ல, அந்த பாவத்துக்கு தான் இந்த கஷ்டம் நம்ம படுறோம். காடழித்து நான் நாடு நாடாக்கும் பொழுது இருக்கிற பறவைகள் பாம்புகள் எல்லாம் இதா இருக்கும். அந்த பாவம் நமக்கு இதாகுது. ஆனா புண்ணியங்கள் அதிகம் பண்ணியிருக்கோம். அதை நம்ம கண்டிப்பாக அந்த புண்ணியம் வந்து நம்மளை கை கொடுக்கும், நமக்கு துணை நிற்கும். சரியா? வாழ்க இந்திரன், வாழ்க தேவேந்திரன். உங்களுக்கு எப்பயுமே நான் பக்கபலமாக இருப்பேன் என்று நான் உறுதி கூறுகிறேன். நன்றி.